காதலியின் வரவுக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருந்தான் காதலன். சொன்னபடி வரவேண்டிய நேரத்தில் வராததால் ஏமாற்றத்துடன் திரும்பிவிட்டான். அடுத்த நாள் கடை தெருவில் அந்த காதலி, ஆத்மார்த்தமான அந்த காதலி தனது அம்மாவோடு நடந்து வந்தபோது முறைத்தபடி நடந்த காதலனை கண்டுவிட்டு சூசகமாக இப்படி தகவலை சொன்னாள். அம்மா, இந்த விடுகதையை விடுவி விடுவிக்கிறேன் சொல்லு. அம்மாவிடம் அவள் சொன்னாள், வெட்டியனால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். எங்கே விடுவி? விடுவிக்க முடியாமல் விழித்தாள் அம்மா. எங்க திரும்ப சொல்லு. வெட்டியதால் சாகவில்லை, வெட்டாவிட்டால் செத்திருப்பேன். செத்ததால் சாகவில்லை, சாகாவிட்டால் செத்திருப்பேன். வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். இதாம்மா விடுவி. விடுவிக்க முடியாமல் விழித்தாள் அம்மா. பின்னால் சாடை மாடையாக ஓரக்கண்ணால் பார்த்தபடியே ஒட்டு கேட்டுக்கொண்டே வந்த அந்த காதலனுக்கும் விளங்கவில்லை இந்த விடுகதை. இப்போது விடுவித்தாள் அந்த காதலி. அம்மா, நேத்து முன்னிரவுல நடந்து வந்தப்போ கொட்டிய மழையில பாதையே வெள்ளக்காடாகி போச்சு. வழி அறியாது அடியெடுத்து வைத்து வந்தபோது தரை மட்ட கிணறு ஒன்றில் அடியெடுத்து கால் வைக்க இருந்தேன். அப்போது வெட்டியது ஒரு மின்னல். அந்த வெளிச்சத்தில் நல்ல வேளை நான் கிணற்றுக்குள் அடியெடுத்து வைக்கவில்லை, வெளிச்சத்தால் அடியெடுத்து வைக்கவில்லை. இல்லாவிட்டால் கிணற்றிலே அடியெடுத்து வைத்து மூழ்கி செத்திருப்பேன். அதுதான் அந்த மின்னல் தான் வெட்டியதால் நான் சாகவில்லை, வெட்டியிருந்தால் செத்திருப்பேன். அதையும் மீறி நடந்தேன். கொஞ்ச நேரத்தில் பாதையில் வைத்த பாதங்கள் வழ வழவென்று வழுக்க பார்க்க, என்னவென்று நான் அதை பார்க்க, அது ஒரு பெரிய பாம்பு. நல்ல வேளை அது செத்து கிடந்தது. அதான் அந்த பாம்பு செத்ததால் சாகவில்லை நான், சாகாவிட்டால் செத்திருப்பேன் நான். அதையும் மீறி நடந்தேன். அப்போது எதிரில் வந்து கொண்டிருந்தார் நம்ம அப்பா. அவரையும் தாண்டி எப்படி போவது வெளியே? மழையிலே எங்கே கிளம்பி விட்டாய் என்று திட்டமாட்டாரா? அதுதான் அப்படியே வீடு திரும்பி விட்டேன். அதான் அப்பா வந்ததால் வரவில்லை, வராவிட்டால் வந்திருப்பேன். சாடை மாடையாக கேட்டுக்கொண்டே வந்த காதலனுக்கு தான் ஏன் வர முடியவில்லை என்பதை உணர்த்தி விட்டாள் அந்த காதலி. பாவம், அந்த மரமண்டை அம்மாவுக்குத்தான் பாதி புரிந்தது, மீதி புரியவில்லை. நாட்டுப்புற தகவல் தொடர்பு முறை சூசகமானது, சூரப்புலித்தனமானது, சுவையோடு கூடிய தரமானது. இதோ ஒரு விடுகதை. மக்கள் என்னை உருவாக்குகிறார்கள், காப்பாற்றுகிறார்கள், மாற்றுகிறார்கள், வளர்க்கிறார்கள். நான் யார்? விட தெரியுதா? விடுகதை தான் விட.
கிராமத்தானுக்கு ஏது அறிவு என்று பிதற்றி திரியும் ஏட்டறிவாளர்களுக்கு இது போன்ற கதைகள் விடுகதைகள் எல்லாம் நெத்தியடிதான், சவுக்கடிதான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.